ஆதி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு நினைக்கிறேன்.
ம்,
நீ தப்பா நினைக்க மாட்டல்ல?
கேளு, அதுல என்ன இருக்கு?
அது ஸ்கூல் படிக்கும்போது நீ மோனிகாக்கு கால் பண்ணி நீ ஏன் அந்த மாதிரிலாம் பண்ண?
அத நீ இன்னும் மறக்கலையா? என் ஃப்ரெண்டு அசோக்கு அவளை அவ்வளோ லவ் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாள் அவன் அவன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணிருக்கான். அவங்க அப்பா ஃபோன் எடுத்துட்டாரு. அந்த கம்நாட்டி என் பேரை சொல்லிட்டு என் கையில ஃபோன் கொடுத்துட்டு போயிட்டான். அவளோட அப்பா என்னன்னா அவன் மேல இருந்த கோவத்தை என் மேல முழுசா இறக்கிட்டார். அப்பதான் புரிஞ்சுது லவ்வர்ஸ் எல்லாம் ஏன் வீட்டுக்கு இவ்வளவு பயப்படுறாங்க அப்படின்னு.
ஆதி சாரி, இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாம சௌமியா மேம் கிட்ட நீ தான் ஃபோன் பண்ணி பேசணும்னு சொல்லி நீ பெரிய லோஃபர்னு நான் உங்ககிட்ட சொல்லிருக்கேன்.
அம்மா தாய், இந்த பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுக்கு தானே? உன்னை கூட்டிட்டு போய் சொல்வதெல்லாம் உண்மை ஷோல உட்கார வச்சு என்னை பத்தி சொல்லு அப்படின்னு சொன்னா என் இமேஜை கிழிச்சு பறக்க விட்டுருவ போல.
ஓ, நீ என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்வதெல்லாம் உண்மையில உன்னை வச்சு எபிசோட் பண்ண போறாங்களா என்ன?
ஓ பாவன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணா நீ இவ்வளோ பேசுவியா?
அட ஆமா, அன்னைக்கு பேப்பர் படிச்சிட்டு இருக்கும் போது திடீர்னு ஷாக் ஆயிட்டியாமே, ஏன்?
உனக்கு ரங்கசாமி ஞாபகம் இருக்கா?
ஆமா, எப்ப பார்த்தாலும் செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க்னு எடுத்துட்டு இருப்பானே அவனா?
எக்ஸாக்டா அவன் தான்.
ம்.
10th முடிச்சு கொஞ்ச நாள்லயே அவங்க அப்பா இறந்துட்டாரு. பிஸ்னஸ்ல அவங்க அப்பா ரொம்ப லாஸ் ஆகி அப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாரு. கடைசியில அவன் செயின் ஸ்நாச்சிங் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ நாங்களாம் ஒன்று சேர்ந்து முடிவு பண்ணி அவனுக்கு ஒரு ஹோட்டல் வச்சு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆதி, ஆதித்யா, ஹா, இவனா? இல்ல, இவன். ஆதி ப்ரொஃபைலே கிடைக்க மாட்டேங்குதே. ஒன்னு பண்ணலாம், நம்ம ஸ்கூல் ஸ்லாம் புக்கை பார்க்கலாம். ரகு, சந்தியா, பிரவீனா, சுனிலா, தீபா, கவிதா. ஆதித்யா புது வீடா? ஓ, 1983 பார்ன்ல பைசஸா?
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சா?
நேற்று தான் நல்லா பேசிக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு என்னாச்சு? இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கே கடவுளே.
சாரி ஆதி, பக்கத்து சீட்டு காலியா இருக்குன்னு தான் வந்து உட்கார்ந்தேன். ஆனா இன்னொருத்தர் வந்து உட்காருவாருன்னு நான் நினைக்கவே இல்ல.
It's okay, பரவாயில்ல.
நாளையில இருந்து ஒன்னா உட்காரலாம், சரியா?
ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். ஆ, நீங்க ரெண்டு பேர் தான் இப்போ விளையாடுவீங்களா?
ம்.
ஆ, உங்க காயின் என்ன கலரு?
பிளாக்.
ஆ, பிளாக்கா? அவ்வளோதான், நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
ம் ம். ஓ.
சூப்பர். அடி, அது வந்து ஆஃபரிங்கு சரியா? அதை கொஞ்சம் தள்ளு இங்க. ஆ, அப்படிதான் அடிங்க. ஓ, ஆக்சுவலி இந்த பிளே எப்படி பண்ணணும் அப்படின்னா, அந்த கையை பாக்கெட் பண்ணுங்க.
ம்.
கீழே வந்துருச்சு பாருமா. இருக்கிற பிளாக்லாம் தூக்குங்க.
ஏய், சும்மா இருக்க மாட்டியா?
யாரும் சும்மா இருங்க, பாத்துக்கலாம்.
இங்க இருந்து காயின் மிஸ் ஆயிருக்கே.
அதெல்லாம் மிஸ் எல்லாம் ஆகல, நாங்க பாக்கெட் பண்ணிருக்கோம். நீங்க ஆடுங்க மேடம்.
ம்.
கைய காட்டு,
ஏங்க நிஜமா ஒண்ணும் இல்லைங்க.
கைய காட்டு மேடம், காட்ட சொல்லுங்க மேடம்.
ஆடுங்க, நீங்க ஆடுங்க. அட என்னங்க,
உன்ன
என்ன?
ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்ச் ஃபிக்ஸிங் பண்றீங்களா?
ஏங்க அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
நான் வரல, நீங்களே விளையாடிக்கோங்க.
என்ன நாங்க கலக்கி விட்டு போதே என்னவோ.
ஹரிணி, ஏய்.
சரி நீங்க அடிங்க.
Hello,
Hi Sunil, it's me. Come on, guess me.
Hey, guess பண்ணல எனக்கு டைம் இல்ல, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க.
நான் தான் Indumathi from ISRO.
Actually madam, நான் இப்போ வேற இடத்துக்கு டெலிவரி வந்திருக்கேன்.
ஸ்டூபிட், நான் தான் இந்துமதி. 10thல உன்னை பார்த்து காப்பி அடிச்சு பாஸ் ஆகி இப்போ இஸ்ரோல சயின்டிஸ்டா இருக்கேன்.
என்னது, என்ன பார்த்து காப்பி அடிச்சு பாஸ் ஆகி இஸ்ரோல சயின்டிஸ்ட் ஆயிட்டீங்களா? ஓ my God சிலா, இத கேட்க என் அப்பா அம்மா இல்லையே. எப்படி மேடம் நடந்துச்சு இதெல்லாம்?
சுனில், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா? 10th முடிச்சதுக்கு அப்புறம் நான் ரூம்குள்ள உட்கார்ந்துகிட்டு ராக்கெட்டை கண்டுபிடிச்சேன்.
ஆஹா,
அந்த 300 கிலோ ராக்கெட்டை நான் ஜப்பானுக்கு கொடுத்துட்டேன். அத அவங்க நாசாக்கு கொடுத்துட்டாங்க. நாசாக்காரங்க இஸ்ரோக்கு கொடுத்துட்டாங்க. என்னோட அச்சீவ்மெண்ட்ஸ பார்த்துட்டு செலிபிரிட்டிஸ் எல்லாம் என்னோட ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க.
ம்.
நான் டெய்லியும் 30 kilometers up and down travel பண்றேன். பஸ் சார்ஜுக்கு கூட என்கிட்ட காசே இல்ல. அதனாலதான் நான் எமர்ஜென்சில ஃபிளைட்ல போனேன். அப்பா, நேத்துக்கு முந்தினம் அமெரிக்கால ஒரு ஃபிளைட்ட ரெடி பண்ணி கொடுத்தேன். அத பார்த்து அமெரிக்காக்காரங்க என்ன அவ்வளவு பாராட்டினாங்க, உனக்கு தெரியுமா?
மேடம், ஒரு செகண்ட் ட்ரெயின் டக்குன்னு பாஸ் ஆன மாதிரி இருந்துச்சு மேடம்.
ஐயோ, அத விட சுனில். அதுக்கப்புறமா நான் எழுதின ஒவ்வொரு எக்ஸாம்லயும் ஓமுக்கு பதிலா உங்க பேரை தான் நான் எழுதிக்கிட்டு இருந்தேன். உங்களை எப்ப மீட் பண்ண முடியும்னு சொல்லுங்க. நீங்க எப்பவுமே வீதி வீதியா துணி எடுத்துக்கிட்டு எனக்காக சுத்திட்டு இருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அப்பத்துல இருந்து உங்க நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா?
ஐயோ மேடம், இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு நாம மீட் பண்ணலாமா?
அவ்வளவு லேட்டாவா? ஐயோ, அந்த அளவுக்குலாம் எனக்கு பொறுமை இல்ல. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா ப்ளீஸ்.
குஸ்கால லெக் பீஸ் கிடைச்ச மாதிரி இருக்கு. ஓகே.
குஸ்கால லெக் பீஸா? பாரு பாரு.
இந்த விஷயத்தை என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆதிக்கு சொல்லியே ஆகணும்.
என்னடா புதுசா என் நம்பர்ல கணக்கு தெரிஞ்சிருக்கா?
மச்சான், உனக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ்டா.
என்னடா அது?
கடைசியா உனக்கு அண்ணி கிடைச்சிட்டா மச்சான்.
என்னன்னு விஷயத்த சொல்றா.
டேய், இந்துமதி போன் பண்ணா மச்சான்.
எந்த இந்துமதிடா?
டேய் அதான் மச்சான், 10thல என்ன பார்த்து காப்பி அடிச்சால அந்த பொண்ணு, அவ இப்ப இஸ்ரோல சயின்டிஸ்ட் ஆயிட்டா மச்சான்.
ஏன் மச்சான் உனக்கெல்லாம் சயின்டிஸ்ட்னு எழுத தெரியாது, அதே ஏதோ எஸ்ஐடின்னு தான் எழுதுவேன்.
அப்படி இருக்கும்போது ஒன்ன ஒருத்தர் காப்பி அடிச்சு அவன் இஸ்ரோல சயின்டிஸ்ட் ஆயிட்டா. இதானா நம்பணும்.
ஐயோ உண்மைதான் மச்சான், சிக்கன் மேல சத்தியம்டா.
சரிடா, அப்போ நீ அவளை எனக்கு கால் பண்ண சொல்லு, அதுக்கப்புறம் நான் நம்புறேன்.
டேய் எதுக்கு அவளை நீ கலாய்க்கிறதுக்காகவாடா? முதல்ல நான் செட் பண்ணிக்கிறேன், அப்புறம் அண்ணியை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன்டா.
டேய் லூசு பையல, உனக்கு என்ன இப்ப? நீங்க ரெண்டு பேரும் கேகே நகர்ல மீட் பண்றீங்கல்ல, நானும் அங்கேயே வரேன்.
ஆமா, நாங்க 5 மணிக்கு மீட் பண்ண போற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
டேய் சூசைட்லாம் பண்ணிக்காதடா. வேற யாரும் இல்லடா, நம்ம கிளாஸ் ஹரிணி.
ஒரு செகண்ட்ல ட்ரெயின் டக்குன்னு பாஸ் ஆன மாதிரி இருந்துச்சு மேடம்.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில தான்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதான் அன்னைக்கு நான் ரிசப்ஷன் அன்னைக்கு உன்கிட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன். ஆனா நீ தான் அன்னைக்கு தலைகால் புரியாம பேசிட்டு இருந்த. அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசி வச்சுக்கிட்டு உனக்கு பிராங்க் கால் பண்ணோம். <laughs> நீ என்னடாடா பிஸ்கெட் கூட ஜாமான் நல்லா ஓட்ட வைக்கிறடா.
அட பொறம்போக்க என்ன பண்றேன்னு பாரு. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவு க்ளோஸ் ஆயிட்டீங்களாடா?
எஸ் மச்சான்.
டேய் நீ ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கணும்டா. அவ உனக்கு கிளாஸ்மேட் மட்டும் தான், ஆனா நானு கிளாஸ்மேட் பிளஸ் கிளாஸ்மேட்ரா.
ஓ அப்படியா?
டேய் நான் உன்னை பெஸ்ட் ஃப்ரெண்ட் நினைச்சேன்டா, ஆனா நீ தான்டா வொர்ஸ்ட் ஃப்ரெண்டு. ஏய் ஹரிணி. ஹலோ, இஸ்ரோல இருந்து இந்துமதி என்ன பேசுறது?
ஆமா சார், உங்களுக்கு என்ன வேணும் சார்?
ஒண்ணும் இல்ல, நீங்க உங்களோட ட்ரோனை எங்கெங்கெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி புண்ணிய தேடிக்கிறீங்களா?
ஓ அதுவா, இப்பதான் நான் அதை கேகே நகர்ல நிறுத்தி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் உங்க வீடு வரைக்கும் வரலாம்.
ஏய் நீ 300 கிலோ ராக்கெட்னு சொல்லும் போது எனக்கு டவுட் வந்துச்சுமா. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கலாய்க்கிறீங்களா? ஏய் நீ என் இதயத்துக்குள்ள கைய விட்டு என் எமோஷன் கூடயே விளையாடிட்டல்ல.
ஆமா, நான் அப்படிதான் பண்ணுவேன். ரிசப்ஷன்ல நீ எவ்வளவு கேலி பண்ண, நாங்க விட்டுருவோமா? கூல் மச்சான், கூல். did for dot, அவ்வளவுதான். அது சரி, உனக்கு எவ்வளவு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க?
அடே ஆமா, கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பெப்பர் ஸ்ப்ரே வச்சு சுத்திட்டு இருக்கேன். நீ வேற.
எஃபில ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லையே, நீயும் ஆதியும்.
அது பிஎஃப் தானே?
எச்சி, அது எஃபிடா வெண்ண.
அது ரொம்ப சிம்பிள். எஃபில போயிட்டு சுனிலட் சுங்கல் கெட்டேன்னு போட்டீங்கன்னா அதுல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்ல உனக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கிடைப்பாங்க.
Okay, thanks, bye.
ஏய் ஒரு நிமிஷம் இரு. இல்ல, நம்ம ஆதி முதல் நாள் கம்பெனிக்கு வேலைக்கு வந்தப்ப பஸ்ல அவன் பக்கத்துல ஒரு சூப்பர் ஃபிகர் உட்கார்ந்து இருந்துச்சாமா. நீயாவது கொஞ்சம் செட் பண்ணி கொடுக்கலாம் இல்லையா?
சரி சரி சரி, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். Okay okay, bye bye bye.